இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
வெள்ளி வெள்ளிக்கிழமை இரவு பன்னெண்டு மணிக்கு ரோட சாத்திடுவாங்க. அதோட மக்கா நாள் ஷோ முடிஞ்சு சனிக்கிழமை ஷோ முடிஞ்சு பன்னெண்டு மணிக்கு திருப்பி திறக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
சனிக்கிழமை நைட்டு பன்னெண்டு
அப்ப பிரதமரை ரொம்ப எதிர்பார்க்கிறோம். எதிர்பார்த்து சில விஷயம் சொல்ல வேண்டியதெல்லாம் இருக்குது.
லெபு அம்பாங்கில் பிரதமருடன் தீபாவளி கலை விழா. நாட்டின் பாரம்பரிய தலைநகரமான கோலாலம்பூரில் இந்தியர்களின் பாரம்பரிய வர்த்தக தளமாக விளங்கும் லெம்போ அம்பாங் வர்த்தக சங்கத்தின் பதினாறாவது ஆண்டு தீபாவளி விழா வரும் அக்டோபர் பதினொன்றாம் தேதி சனிக்கிழமை மிகவும் விமரிசையாக நடைபெறுகிறது. அக்டோபர் பதினொன்றாம் நாள் சனிக்கிழமை பகல் இரண்டு மணி முதல் நள்ளிரவு வரை லெபு அம்பாங்கில் இந்த தீபாவளி கலை விழா நடைபெற உள்ளது. இதன் தொடர் செய்தியாளர் கூட்டத்தில் லெபோ அம்பாங் பாரம்பரிய வர்த்தக சங்கத்தின் பொருளாளர் லோகநாதன் கூறுகையில்,
நிகழ்ச்சி பிரதமர் அவர்களும் பிரசத்தான் லுபோ அம்பாங் நடத்தும் தீபாவளி நிகழ்ச்சி, இந்தியர் பாரம்பரிய இந்தியர் வர்த்தக சங்கம் நடத்தும் தீபாவளி நிகழ்ச்சி.
தீப் பாரம்பரிய வர்த்தக சங்கம்
இது ஒரு கோலாகலமா நல்ல முறையா நடந்து முடியணும். அதுக்கு உங்களோட என்னது ஆதரவு ரொம்ப தேவை. வரவங்க முடிஞ்ச அளவுக்கு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணா ரொம்ப நல்லது. அதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா நாங்க எப்போதும் என்னது இந்த நிகழ்ச்சி நடக்கிறது கேட்கிறப்பெல்லாம் இந்த இதைத்தான் சொல்றாங்க, டிராபிக் ஜாம் டிராபிக் ஜாம்னு. இப்ப எல்லாரும் இதுக்கு ஒத்துழைச்சு வந்தா வருஷம் வருஷம் இது நல்லா நடக்கும். இந்த நிகழ்ச்சி நடக்குள்ள எப்போதும் போலயே ஆஹ் எல்லாத்துக்கும் அந்த என்னது ஆஹ் பரிசு கொடை, அப்புறம் ஸ்கூல் பிள்ளைங்க பள்ளி மாணவர்களுக்கு வந்துட்டு அன்பளிப்பு எல்லோ எல்லாம், அப்புறம் சாப்பாடு, அது எல்லாமே வந்துட்டு எப்போ வருஷம் வருஷம் நடக்கிற மாதிரியே இந்த வருஷமும் நடக்கும். விஐபி வரவங்க வந்து ஒய்பி மந்திரி விலாயா ஸ்ரீ சரவணன் வந்து கன்ஃபார்மா வருகிறாரு. வித்த பிஎம் வந்துட்டு இன்னும் முடிவு சொல்லல. ஆனா இன்னும் ஒரு வாரத்துல சொல்லிடுவோம்னு சொல்லியிருக்காங்க. நல்ல செய்தியா இருக்கும்னு நினைக்கிறோம். ரெண்டு மூணு வாரம் ஆண்டா சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி இந்த லுபாங் வந்து அழகுபடுத்துறதுக்கு அவர்கிட்ட கேட்டு கேட்கலான்னு இருக்கோம். அதுக்காக அவர் கண்டிப்பா வந்து ஆகணும். எனக்கு இதுதான் லிட்டில் இந்தியா, இதான் ஒரிஜினல் லிட்டில் இந்தியா. அது கொஞ்சம் அழகுபடுத்தலான்னு பாக்குறோம்.
இந்த ஆட்சி ஒரு ஆட்சி ஆட்சி
அரசாங்கத்துக்கிட்ட வந்துட்டு ஒரு மனு கொடுக்கலான்னு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அழகுனா வந்துட்டு இது ஒரு பாரம்பரிய பாரம்பரியமான இடம்.
அலங்காரமா லிட்டில் இந்தியா மாதிரி
அதுக்கு தகுந்த மாதிரி இது இந்த அந்த கதைக்கு தகுந்த மாதிரி அந்த ஹிஸ்டரிக்கு தகுந்த மாதிரி செய்யலான்னு பாக்குறோம். ஆட்சி, ஆமா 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 ஆட்சி வந்துட்டு முக்கியமான ஒரு பிளான் அந்த ஆஹ் எல்லாம் எல்லாம் எங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுக்குறாங்க.
ஆட்சி
இந்த சங்கத்துக்கு ஆதரவு கொடுக்குறவங்க வந்துட்டு முழு ஆதரவு கொடுக்குறாங்க இந்த வர்த்தக என்னது இங்க உள்ள கடைக்காரங்க.
இந்த விழாவில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கலந்து கொள்ள அழைக்கப்பட்டிருக்கும். விரைவில் நல்ல பதில் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறோம் என்று அவர் சொன்னார். பதினாறாவது ஆண்டாக நடைபெறும் இந்த விழாவில் மண்ணின் மைந்தர்கள் பங்கேற்று அசத்த உள்ளனர் என லெபோ அம்பாங் இந்தியர் பாரம்பரிய வர்த்தக சங்கத்தின் செயலாளர் ராஜன் தெரிவித்தார். பொதுமக்களுக்கு தீபாவளி அன்பளிப்புகள் வழங்கப்படும் இந்த நிகழ்வில் தமிழ் பள்ளிகளை சேர்ந்த இருபத்தி ஐந்து மாணவர்களுக்கு அன்பளிப்பும் வழங்கப்படும் என்று அவர் சொன்னார். லேபோ அம்பாங் நூறு ஆண்டுகளுக்கு மேலாக இந்தியர்களின் பாரம்பரிய தளமாக விளங்குகிறது. இங்கு மொத்தம் நாற்பத்தி ஏழு கடைகள் உள்ளன. அனைத்தும் இந்தியர்களின் கடைகளாகும். இந்தியர்களின் பாரம்பரியத்தை நிலைநிறுத்துவதற்கு ஏதுவாக லெபோ அம்பாங்கை மேம்படுத்த வேண்டும் என்று விலாய அமைச்சரை கேட்டுக்கொள்வோம் என அவர் கூறினார். முற்றிலும் மண்ணின் மைந்தர்கள் பங்கேற்கும் இந்த கலை விழாவை நாட்டில் புகழ்பெற்ற கலைஞர் கவிமாறன் வழி நடத்துகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். லிபோ அம்பாங் பாரம்பரிய வர்த்தக சங்கத்துடைய பதினாறாம் ஆண்டு பிரதமருடன் தீபாவளி என்ற இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறப் போகிறது. ஆரம்பிச்சிலிருந்து இது வரைக்கும் பிரதமரோடு தான் நம்ம இந்த தீபாவளியை சிறப்பாக கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். ஆக இந்த முறை அக்டோபர் பதினோராம் தேதி மதியம் இரண்டு தொடங்கி நள்ளிரவு பன்னிரெண்டு மணி வரை லேபோ அம்பாங் இருக்கக்கூடிய இந்த மெயின் ரோடு, அந்த ரோட்ல தான் வந்து ஒரு நாள் இருபத்தி நான்கு மணி நேரம் அடைத்து கலை நிகழ்ச்சிகள், பரிசு போட்டிகள், வரக்கூடியவர்களுக்கு உணவு, வசதியற்றவர்களுக்கு பரிசு கொடைகள், தமிழ் பள்ளி மாணவர்களுக்கு அன்பளிப்புகள் என இங்க உள்ள வர்த்தகர்கள்லாம் ஒன்னா சேர்ந்து பல நல்ல உள்ளங்களுடைய ஆதரவோட சிறப்பாக செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பிரதமர் இந்த நிகழ்ச்சிக்கு வந்தா இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா முன்னாள் பிரதமர்கள்லாம் அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறாங்க, இந்த இடத்துடைய பாரம்பரியத்தை பத்தி பேசியிருக்கிறாங்க. ஆக நாங்கள் மற்றும் சங்கங்கள் பொறுப்பாளர்கள்லாம் எதிர்பார்க்கிறோம் இந்த முறை பிரதமர் அவர்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. வந்தால் அது மிகப்பெரிய மகிழ்ச்சி. அது மட்டும் இல்லாம இந்த இடத்தை வந்து பாரம்பரியமா இருக்கக்கூடிய இந்த இடத்தை இன்னும் சிறப்பாக ஆக்கி வரக்கூடிய அடுத்த தலைமுறைக்கு நம்முடைய இந்திய சமுதாயம், தமிழர்கள் இங்கே வந்து எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்தை காட்டக்கூடிய ஒரு இடமாக இது அமைய போகிறது. ஆகவே யார் யாரெல்லாம் இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்கன்னு வந்து நிகழ்வை மறக்காம பதினோராம் தேதி சனிக்கிழமை மதியம் இரண்டு தொடங்கி இரவு நடக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு வருகை வருகை தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். நம் நாட்டு கலைஞர்கள் இதில் முழுமையாக பங்கெடுத்து உங்களை மகிழ்ச்சிப்படுத்துவார்கள்.
கே எல் ஐ ஏ விமான நிலைய சுங்கத்துறையினர் வரி செலுத்தாமல் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த பல்வேறு வகையான பொருட்களோடு போதைப் பொருளையும் கைப்பற்றியதாக கே எல் ஐ ஏ விமான நிலைய சுங்கத்துறை தலைமை நிர்வாகி ஜுல்கிஃப்லி பின் முகமது தெரிவித்தார்.
இதன் மொத்த மதிப்பு எட்டு லட்சத்து எண்பத்தி மூன்றாயிரம் வெள்ளி என்றும், இதில் முப்பத்தி மூன்று மின்சார சைக்கிள் இதன் மதிப்பு ஐம்பத்தி ஏழாயிரத்து இருநூற்று பத்தொன்பது வெள்ளியும், அத்துடன் வரி செலுத்தப்படாத மூன்று லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரம் வெள்ளி மதிப்பிலான சிகரெட் மற்றும் அறுபத்தி எட்டு ஆயிரம் வெள்ளி மதிப்பிலான ஆயிரத்து முன்னூற்று அறுபத்தி எட்டு புள்ளி இரண்டு கிராம் போதைப் பொருள் ஆகும் என்றார் அவர். இவை அனைத்தும் ஆகஸ்ட் மாதத்தில் மேற்கொண்ட சுங்கத்துறை நடவடிக்கையில் கைப்பற்றப்பட்டவை பொருட்களாகும். கடந்த பதினான்காம் தேதி எட்டாம் மாதம் சுங்கத்துறையின் அமலாக்க அதிகாரிகள் ஒரு மின்சார சைக்கிள் விற்பனை செய்யும் ஒரு கிடங்கை சோதனை செய்துள்ளனர். அப்போது இறக்குமதி அனுமதி இல்லாமல் கிடங்கில் வைக்கப்பட்டிருந்த முப்பத்தி மூன்று மின்சார சைக்கிள்களை பறிமுதல் செய்ததாக கே எல் ஐ ஏ விமான நிலைய சுங்கத்துறை தலைமை நிர்வாகி சுல்கிஃப்லி பின் முகமது கூறினார். அதுபோல எட்டாம் மாதம் எட்டாம் தேதி சுங்கத்துறையின் அமலாக்க அதிகாரிகள் ஒரு கிடங்கை சோதனை செய்த போது நான்கு லட்சத்து அறுபத்தி நான்காயிரம் காத்துன் சிகரெட் பாக்கெட்டுகளை கைப்பற்றியதுடன் அவை சுங்கவரி செலுத்தாதவை என்பதோடு இரண்டு விமானத்தின் வழி இறக்குமதி செய்யப்பட்ட ரசீதுகளையும் கைப்பற்றுவதாக குறிப்பிட்டார். மேலும் கடந்த பதினெட்டாம் தேதி ஒன்பதாம் மாதம் கே எல் ஐ ஏ விமான நிலையத்தின் வழி பார்சல் மூலம் சபா மாநிலத்திற்கு அனுப்பி வைக்கும் பையில் போதைப் பொருள் இருந்ததை அறிந்த அமலாக்க அதிகாரிகள் அதை காப்பாற்றியதாக அவர் தெரிவித்தார். சிலாங்கூர் தொழில்நுட்பம் மற்றும் தொழிற்கல்வி ட்வெட் மற்றும் எதிர்கால தொழில்நுட்ப துறையில் ஒத்துழைப்புக்கான வாய்ப்புகளை ஆராய்வதற்காக ஈப்போ நகர சபையின் பிரதிநிதிகள் குழு ஜெர்மன் மலேசிய நிறுவனத்திற்கு அதிகாரப்பூர்வ பணி விஜயம் ஒன்றை நடத்தியது. ஈப்போ மேயரை பிரதிநிதித்து மாநகர் மன்ற உறுப்பினர் முகமது ஹம்சா முகமது ஹம்சான் தலைமையிலான எம்பிஐ பிரதிநிதிகள் குழு எம்பிஐ கவுன்சிலர் மாநகர் மன்ற ஃபைட்ஸ் இஸ்மாயில் ஆகியோரை எம்பிஐ தலைமை நிர்வாக அதிகாரி சாலிஹின் யூசுப் தொழில்நுட்ப வளாகம் மூன்று கேடி மூன்றில் அன்புடன் வரவேற்றார். கணினி மற்றும் தகவல் துறை சிஐடி, சைபர் போர்க்கள மையம், மினி சினிமா மற்றும் டூ டி வடிவமைப்பு ஆய்வகம், மின் பொறியியல் துறை ஃபெஸ்டோ ஆய்வகம், இவி மற்றும் கலப்பின ஆய்வகம் மற்றும் இயந்திர பொறியியல் துறை அடிட்டிவ் சென்ட்ரம் உள்ளிட்ட பல முக்கிய துறைகளின் சுற்றுப்பயணத்துடன் இந்த விஜயம் தொடங்கியது. அடுத்து ஜிஎம்ஐ மூலோபாய திட்டமிடல் பிரிவின் தலைவர் டாக்டர் நூர் ஹபீசா கமாருதீனின் விளக்க அமர்விலும் வரவேற்பு உரையிலும் தூதுக்குழு கலந்து கொண்டது. இது இரு தரப்பினருக்கும் சாத்தியமான மூலோபாய ஒத்துழைப்புகளை பற்றி விவாதிக்க இடம் அளித்தது. மலேசியா மற்றும் ஜெர்மனி இடையேயான ஒத்துழைப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்றில் நிறுவப்பட்ட ஜிஎம்ஐ உலக தரம் வாய்ந்த பயிற்சி வசதிகளில் ஒரு பில்லியன் ரிங்கிட்டுக்கும் அதிகமான முதலீட்டை கொண்ட பயன்பாட்டு அறிவியல் துறையில் ஒரு முன்னோடி நிறுவனமாகும்.
உலகளாவிய தொழில்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய திறமையான பணியாளர்களை உருவாக்குவதற்கான மையத்தில் இருக்கும் தொழில்துறை ஆட்டோமேஷன் மற்றும் ரோபாட்டிக்ஸ் மற்றும் துல்லிய இயந்திரம் தொழில்நுட்பம் மற்றும் சிஎன்சி ஆகியவை ஜிஎம்ஐயின் நிபுணத்துவ துறைகளில் அடங்கும். மிகவும் திறமையான இளம் தலைமுறையை உருவாக்குவதற்கான அரசாங்கத்தின் விருப்பத்திற்கு ஏற்ப கல்வி மற்றும் மனித மூலதன மேம்பாட்டில் குறிப்பாக ட்வெட் துறையில் ஒத்துழைப்பை உருவாக்குவதில் இந்த வருகையை ஒரு நேர்மறையான படியாக ஈப்போ மாநகர் மன்றம் கருதுகிறது. பேராக் மாநிலத்தில் பொருளாதார வளர்ச்சியை உருவாக்க தரமான மனித மூலதனத்தையும் திறமையான பணியாளர்களையும் உருவாக்குவதற்கான மையமாக தொழில்நுட்ப கல்வி மற்றும் தொழிற்பயிற்சி ட்வெட் வளர்ச்சியை வலியுறுத்தும் பேராக் செஜத்தரா இரண்டாயிரத்தி முப்பது நிகழ்ச்சி நிரலை வெற்றிகரமாக்க வேண்டும் என்ற பேராக்கின் மந்திரி புசார் சரானி முகமதுவின் விருப்பத்திற்கு ஏற்ப இந்த பயணம் அமைந்துள்ளது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.